வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் கல்வி உளவியலில் உள்ள மாஸ்லோவின் படிநிலை தேவைகள் கோட்பாட்டினை மிக எளிதாக காண்போம். நன்றி.
வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போறோம். ஒரு ஸ்டூடெண்டோட மோட்டிவேஷனுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை அன்லாக் பண்ண போறோம். இது கத்துக்கிற சூழல்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான டூல். நல்லா படிக்கிற ஒரு ஸ்டூடெண்டால ஏன் திடீர்னு சரியா கத்துக்க முடியல? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே வந்திருக்கும் இல்லையா? இது ஒரு பெரிய புதிர் மாதிரி தோணலாம். ஆனா இது முடியறதுக்குள்ள இதுக்கான விடை நமக்கு கிடைச்சிடும்.
அந்த புதிருக்கு விடை கண்டுபிடிக்க நாம ஆப்ரஹாம் மாஸ்லோவோட ஒரு ரொம்ப ஃபேமஸான தியரியை தான் யூஸ் பண்ண போறோம். இது மனுஷங்களோட மோட்டிவேஷனோட அடிப்படைகளை விளக்குற ஒரு அருமையான கட்டமைப்பு.
இதுதான் அந்த ஃபேமஸ் பிரமிடு. வாங்க, இந்த பிரமிட்ல ஒவ்வொரு படியா ஏறி ஒரு ஸ்டூடெண்டோட மோட்டிவேஷனுக்கு பின்னாடி உண்மையிலே என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
முதல்ல இந்த பிரமிட்டோட பேஸ்மெண்ட், அதாவது பற்றாக்குறை தேவைகள் அல்லது டி needs பத்தி பார்க்கலாம். இதுதான் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபவுண்டேஷன்.
நம்மள மோட்டிவேட் பண்றதுல ரெண்டு விதமான தேவைகள் இருக்கு. ஒன்னு பற்றாக்குறை தேவைகள். இது ஒரு காலி இடத்தை நிரப்புற மாதிரி. அது கிடைச்சதும் நம்ம மோட்டிவேஷன் குறைஞ்சிடும். ஆனா வளர்ச்சி தேவைகள் அப்படி இல்ல. அது நம்மள இன்னும் வளர தூண்டிக்கிட்டே இருக்கும்.
சரி, நம்ம பயணத்தை பிரமிட்டோட முதல் ரெண்டு லெவல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அதுதான் உயிர் வாழும் பாதுகாப்பும்.
இந்த தேவைகள் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எவ்வளவு முக்கியம்னு யோசிச்சு பாருங்க. சரியா சாப்பிடாம, தூங்காம, இல்ல ஒரு பயத்தோட ஒருத்தரால எப்படி பாடத்துல கவனம் செலுத்த முடியும்? இது ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம் இல்லையா? இங்க முதன்மைங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அதாவது இந்த பேசிக் தேவைகள் பூர்த்தியாகிற வரைக்கும் ஒரு ஸ்டூடெண்டால சரியா கத்துக்கவே முடியாது. அந்த கதவு பூட்டியே தான் இருக்கும். இந்த கோட் பாருங்க, இது விஷயத்தை இன்னும் தெளிவா சொல்லுது. ஃபவுண்டேஷன் சரியில்லைன்னா அதுக்கு மேல நீங்க எவ்வளோ பெரிய பில்டிங் கட்டினாலும் அது நிக்காது. அதே மாதிரி தான் இதுவும்.
அப்போ இப்போ நாம பிரமிட்டோட இந்த ஸ்ட்ராங்கான அடித்தளத்தை பத்தி பார்த்துட்டோம். இது இல்லாம அடுத்த லெவலுக்கு போறது ரொம்ப கஷ்டம்.
சரி, அடுத்ததான் நம்ம பிரமிட்டோட சைக்கலாஜிக்கல் தேவைகள் என்னன்னு பார்க்கலாம். அதாவது நம்பிக்கையும் சமூகமும்.
ஒரு ஸ்கூல்ல மத்தவங்களோட நல்லா பழகுறதும் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதும் எவ்வளவு முக்கியம். ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கள ஒரு குரூப்போட ஒரு பகுதியா பார்க்கணும். அவங்க திறமைக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கணும்னு நினைப்பாங்க. இது நேரடியா அவங்க நடவடிக்கையை பாதிக்கும். ஒரு ஸ்டூடெண்ட் தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணா அவங்க கவனம் சிதறிடும். ஆனா அவங்கள மத்தவங்க மதிக்கும் போது அவங்க கான்ஃபிடன்ஸ் அதிகமாகி படிக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க.
ஓகே, இப்போ நாம பிரமிட்டோட மிடில் செக்ஷனை தாண்டிட்டோம். இந்த சைக்கலாஜிக்கல் தேவைகள் பூர்த்தியாகும் பொழுதுதான் ஒரு ஸ்டூடெண்ட் அவரோட முழு திறனை அடைய தயாராகிறார்.
இப்போ நாம பிரமிட்டோட உச்சிக்கே வந்துட்டோம். இதுதான் உள்ளார்ந்த உந்துதல், அதாவது இன்ட்ரென்சிக் மோட்டிவேஷன். இதுதான் எந்த ஒரு கத்துக்கிறவங்களோட அல்டிமேட் கோல். சுயமெய்ஞானம்னா என்ன? ஒரு ஸ்டூடெண்ட் மார்க்குக்காகவோ பரிசுக்காகவோ படிக்காம புதுசா கத்துக்கணுங்கிற ஒரு உண்மையான ஆர்வத்துல படிக்கிறது தான் அது.
இதுதான் வளர்ச்சி தேவையோட ஸ்பெஷாலிட்டி. முன்னாடி பார்த்த பற்றாக்குறை தேவைகள் மாதிரி இல்லாம இது நிறைவேற நிறைவேற இன்னும் அதிகமா வளரணும்னு ஆசையை தூண்டும்.
அவ்வளவுதான், நாம படிநிலையோட உச்சியை அடைஞ்சிட்டோம். இங்கிருந்து தான் உண்மையான நீடிச்ச கற்றல் ஆரம்பிக்குது.
சரி, இந்த பிரமிட் பயணம் மூலமா நம்ம கத்துக்கிட்ட உண்மையான பாடம் என்ன? வாங்க, இத ஒரு புது ஆங்கிள் பார்க்கலாம். இந்த டேபிள் பாருங்க. தியரியை எப்படி பிராக்டிக்கலா கிளாஸ் ரூம்ல அப்ளை பண்றதுன்னு தெளிவா காட்டுது. ஸ்கூல் பிரேக்ஃபாஸ்ட்ல ஆரம்பிச்சு அவங்களா யோசிக்க வைக்கிறது வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு ஸ்டூடெண்டோட மோட்டிவேஷனுக்கு எவ்வளவு முக்கியம்னு பாத்தீங்களா?
இதுதான் இந்த முழு விஷயத்தோட முக்கியமான பாயிண்ட். ஒரு ஸ்டூடெண்ட் சரியா பெர்ஃபார்ம் பண்ணலன்னா அது அவங்க மேல தப்புன்னு அர்த்தம் இல்ல. அவங்களோட ஏதோ ஒரு தேவை பூர்த்தி ஆகாம இருக்குன்னு நமக்கு வர்ற ஒரு சிக்னல் அது.
இந்த கடைசி கோட் எல்லாத்தையும் அழகா சுருக்கி சொல்லுது. லேர்னிங்கிறது வெறும் மூளை சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, அது ஒரு ஸ்டூடெண்டோட ஒட்டுமொத்த நல்வாழ்வோட ஆழமா கனெக்ட் ஆயிருக்கு.
இப்போ இந்த விஷயத்த ஒரு கேள்வியோட முடிக்கலாம். இன்னைக்கு உங்களை சுத்தி இருக்கிற ஒருத்தரோட கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு தேவைய உங்களால பூர்த்தி செய்ய முடியுமா? ஒரு சின்ன உதவி கூட ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். யோசிச்சு பாருங்க.
இது பயனுள்ள வீடியோக்களை பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நன்றி.